ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி வெளியில் வந்துடுறாங்க. அப்போது புவனேஸ்வரி, பசுபதி, லிங்கம் மூணு பேரும் திட்டம் போடுறாங்க. நம்ம என்ன திட்டம் போட்டாலும் எல்லாத்தையுமே அந்த மாயா தான் முறியடிக்கா. முதல்ல அவளை விரட்டணும் அப்படின்னதும் அவளை விரட்டுறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அவ அமெரிக்கா சிட்டிசன், அதனால நம்ம ஊர் கலெக்டர்கிட்ட சொன்னா அவரை கண்டிப்பா விரட்டி அடிச்சிருவாரு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாட்களால அந்த மாயாவோட விசா முடிய போகுது அப்படின்னதும் சரிங்க அந்த வேலையை நீங்களே பாருங்க அப்படின்னதும் புவனேஸ்வரி அதுக்குரிய திட்டத்தை போடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வீட்டுக்கு வந்ததும் நம்ம பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வந்து கூடிய சீக்கிரம் ஜானகிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நிரூபிக்கணும். சிவா முதல்ல அந்த கோவில் நகையை திருடினவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்கன்னு அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே நம்ம அன்னைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நாங்கள் நிரூபிக்கிறோம் அப்படின்னுட்டு நம்ம சிவா நம்ம மாயா எல்லாரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கோர்ஸுக்கு கொண்டு போனா எல்லாமே இழுபடும் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் இந்த கேஸை பஞ்சாயத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னுட்டு பஞ்சாயத்துல வந்து பிராது கொடுத்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் கிளம்பி நம்ம ரகுராம் வீட்டுக்கு வராங்க. ஐயா இப்போ தொலைஞ்சு போனது வந்து கோவில் நகை, இப்படி கோர்ட்டு கேஸா அப்படின்னு இப்படியே நம்ம போனோம்னு சொன்னா கண்டிப்பா நகை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஐயா. அதனால புவனேஸ்வரி உங்க குடும்பத்தை விசாரிக்க சொல்லி பிராது கொடுத்துருக்காங்க, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, அதனால நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னதும் இவளுக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கா, இவளை சும்மா விடக்கூடாது ரகு அப்படின்னதும் அம்மா நம்ம ஊரை மதிச்சு போகணும், அதனால வாங்க போகலாம். அதான் நம்ம ஜானகி மேல எந்த தப்பு இல்லைன்னு ஜட்ஜையாவே நம்புறாங்கல்ல, அது மட்டும் இல்லை ஆதாரத்தோட ஜானகி மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கணுமா, அதனால நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும், வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்பி பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ஊர் தலைவர்கள் வந்து இங்க பாருங்கம்மா, நாங்க இந்த பூசாரியை விசாரிச்ச மட்டும் அன்னைக்கு நைட்டு நீங்க மட்டும்தான் கோவில்ல இருந்திருக்கீங்க, முக்கியமா அவரு கோவில் கதவை சாத்து எடுக்கிறப்போ சாவியை வரை நீங்க வாங்கி எடுத்திருக்கீங்க, அப்படி பார்த்தா அந்த கோவில்ல உங்களை தவிர வேற யாருமே இல்லைன்னு சொல்றாரு, அதனால சந்தேகம் உங்க மேல எழுற மாதிரி இருக்குமா, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு போதும் இங்க பாருங்க ஐயா, என் கழுத்துல இருக்கிற ஒரு சின்ன நகையை கூட எனக்கு கொடுத்துதான் பழக்கமே தவிர கடவுளோட நகையை வந்து திருடுற அளவுக்கு நான் அப்படி மோசமான பொம்பளை கிடையாதுங்க ஐயா. நான் கோவிலுக்கு அன்னைக்கு போனது நிஜம், அது சாமி கும்பிடத்தான் போனேனே தவிர மற்றபடி இந்த எண்ணம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு போதும். இங்கே பாருமா, அதுக்கு ஆதாரம் சாட்சி எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு போதும். நான் கோவிலில் நின்னப்போ யாரோ ஒருத்தங்க என்ன ரூம்ல வச்சு கதவை சாத்திட்டு ஓடிட்டாங்கய்யா, எனக்கு என்னமோ அவங்க தான் அந்த நகையை திருடிருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னதும் என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு அங்க பஞ்சாயத்து தலைவர்கள் கேட்குறாங்க. என்னங்க அவ கதை விட்டுட்டு இருக்கா, நீங்க வேற எப்படி என்ன அதுன்னு கதை கேட்குற மாதிரி அடுத்தடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இதுவே என்னோட பேர்ல கேஸ் வந்திருக்க, நீங்க எல்லாரும் சும்மா விட்டுருப்பீங்கல்ல, முதல்ல சட்டப்படி அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க அப்படின்னதும் இங்க பாருங்கம்மா புவனேஸ்வரி, அதான் நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம்ல, நீங்க உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னதும் அவ வேலையே குடும்பத்துல கொளுத்தி போடுறது தானே அப்படின்னு ரமணி பாட்டி சொல்றாங்க. உடனே எல்லாரையும் அமைதிப்படுத்துறாங்க நம்ம ரகுராம். இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி வந்து இங்க பாருங்க ஐயா, கோச்சால எனக்கு எந்த தப்பு நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு நிரூபிக்கிறதுக்கு எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க, அதனால கண்டிப்பா நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு என் புருஷனும் என் பிள்ளைங்களும் நிரூபிப்பாங்க, அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னதும் சரிம்மா டைம் கொடுங்கன்னு சொல்றீங்க, இன்னும் கொஞ்ச நாளையால திருவிழா நடந்துடும், அதுக்கு சாமிக்கு சாத்துறதுக்கு நகை வேணுமேமா, இப்போ நீங்க நிரூபிச்சிடலாம், அதே கோவில்ல நீங்க இருந்ததால கண்டிப்பா நகையை மீட்டு கொடுக்க வேண்டியதும் உங்களோட கடமை அப்படின்னதும் உடனே மாயா வந்து இங்க பாருங்க சார், நாங்க கோர்ட்ஸுக்கு வந்து டைம் கொடுத்துருக்கோம், எப்படி எங்க பெரியம்மா மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறோமோ அதே மாதிரி நீங்க கொடுத்தா அதே நாட்களுக்குள்ள கண்டிப்பா திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி கடவுளோட நகையெல்லாம் உங்க கையில இருக்கும், அது மட்டும் இல்ல இதை திருடினவங்களே நாங்க உங்க முன்னாடி கொண்டு நிப்பாட்டுவோம் அப்படின்னதும் உடனே பஞ்சாயத்து தலைவர் சரிம்மா நாங்க உங்களுக்கு அதே கோர்ட் தந்தா அதே 2 நாள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் கொண்டு நிரூபிக்கலைன்னு சொன்னா கண்டிப்பா நாங்க இந்த பஞ்சாயத்துல என்ன தண்டனை தர முடியுமோ அதை தருவோம் அப்படின்னதும் ரகுராம் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவ எப்படி நிரூபிக்கிறான்னு நானும் பாக்குறேன்னா அப்படின்னு சும்மா கடுப்புல இருக்காங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி நேரா கலெக்டர்கிட்ட போய் இந்த ஊர்ல மாயாங்கிற ஒருத்தி இருக்கா, அவ ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், ஆனா அவளோட விசா வந்து முடிய போகுது, இன்னும் அவ நாட்டுக்கு கிளம்பாம இருக்கா சார், இதனால நமக்கு மட்டும் பிரச்சனை வராது, உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு போது சரிம்மா நான் நாளைக்கு போய் அந்த பொண்ணை பாக்குறேன் அப்படின்னுட்டு கலெக்டர் 2 போலீஸ் கூட கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு வராங்க. வாங்க சார், என்ன விஷயம்? ஆமா மாயாங்கிற பொண்ணு எங்க, நாங்க அவங்கள பார்க்கணும் அப்படின்னதும் அவ அவ எங்க வீட்டு பொண்ணு தான், உள்ள வாங்க அப்படின்னு சிவா வந்து கூப்பிடுறாங்க. அப்ப நம்ம மாயாவும் வராங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க அமெரிக்காலயா இருந்து வந்தீங்க அப்படின்னு போதும். ஆமா சார், இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளையால உங்க விஷா வந்து முடிய போதும். சொல்ல போனா நீங்க இங்க வந்த ஒரு ஃபாரினர், அப்போ அமெரிக்கா தானே, அமெரிக்காவில தான் நீங்க சிட்டிசனா இருக்கீங்க. அதனால இன்னும் உங்களுக்கு 2 நாள் தான் டைம் தருவோம், அதுக்குள்ள நீங்க கிளம்பலைன்னா கண்டிப்பா உங்களை நாங்க கைது செய்வோம் அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. பத்மா பார்வதி செம ஹாப்பி ஆகுறாங்க. என்ன சார் சொல்றீங்க? உடனே சீனு வந்து, சார் அவ என்னோட வைஃப் சார், அப்படி பார்த்தா அவ இந்த வீட்டில தான் இருக்கணும் சார், நீங்க என்ன காரணம் வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனா சட்டப்படி நாங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணியே ஆகணும். ஏன்னா இவங்க நம்ம நாட்டுக்குரியவங்களே கிடையாதுங்க, விஷயம் முடிஞ்சா எங்களுக்கு தான் பிரச்சனை வரும், அதனால இன்னும் 2 நாட்களுக்குள்ள அவங்க அமெரிக்கா கிளம்பணும் அப்படின்னுட்டு வந்தவங்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பாத்தீங்களான்னு அடுத்தடுத்த பிரச்சனைகளும் இவளால தான் வருது. ஏண்டி விஷா முடிய போகுதுங்கிற அந்த புத்தியெல்லாம் உனக்கு இல்லையா? இங்க பாரு, கூடிய சீக்கிரமே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு போதும். இந்த பக்கம் நம்ம மாயா எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. மாயா, என்ன மாயா இதெல்லாம் அவங்க சொல்றது உண்மையா அப்படின்னு ஜானகி கேக்குறாங்க. ஆமா பெரியம்மா, இன்னும் கொஞ்ச நாளையால என்னோட விசா முடிச்சிடும், அதையும் நான் கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு போது அவ எப்படி கவனிப்பா? இந்த குடும்பத்தோட நிம்மதி இல்லாம பண்ணணும், ஏதாச்சும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தா அந்த விஷா பற்றி எண்ணம்லாம் இவளுக்கு வருமா என்ன அப்படின்னு பத்மா வந்து சொன்னது. பத்மா, நாங்களே மாயாவுக்கு எப்படி விஷம் முடிச்சிட்டு கவலையில இருக்கோம், நீ வர இதுக்கு தேவையில்லாம கத்திட்டு இருக்க, அதானே ஏண்டி மாயா எப்படா இந்த வீட்டை விட்டு போவான்னு இருந்த, அதான் நீ இப்படி குதூகலத்துல குதிக்கிற அப்படின்னு மணி ஒரு பக்கம் பத்மாவா அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, நம்ம மாயா வந்து அமெரிக்கா போகிறதுக்குள்ளேயாச்சும் எப்படியாச்சும் ரகுராமுக்கு மாயா பற்றிய உண்மைகளை வந்து தெரிய வைங்கடாங்கிற மாதிரி தான் இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம், அப்பயாச்சும் ரகுராம் மாயாவை வந்து புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு.